வணக்கம், good morning, happy morning, wonderful morning. Vinod ஊரில் இல்லைன்னு நான் தோன்ற வீடியோ தனியாக பேசுகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து என் டீம் என்ன சொன்னாங்கன்னா, இமோஷன்ஸை பற்றி பேசலாம் அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கு இமோஷனுங்கிறது எப்படி வருது அப்படிங்கிறத பேசணும். இமோஷன்னா என்ன? ஒரு ஈவெண்ட்டு நடந்துருச்சுன்னா அதில் இருக்கிற ஃபீலிங்ஸ் வருது தான் emotion. ஒரு நல்லா இருக்குன்னா நீங்கள் ஒரே சந்தோஷப்பட்டு எஸ் எஸ்ன்னு சொல்கிறீங்க, ஊரில் இருக்கிறவங்களெல்லாம் பார்த்து சொல்கிறீங்க, அதுவும் ஒரு emotion. ஒரு ஈவெண்ட்டு நம்ம எக்ஸாமில் நீங்கள் கோல்டு மெடல் வாங்கிட்டோன்னா நம்ம ஊரை கூப்பிட்டு எல்லாரையும் சொல்லி தம்பட்டம் அடிக்கிறோம், அது ஒரு ஹாப்பி emotion. பை சான்ஸ் அந்த எக்ஸாமில் சேடாக ஃபெயில் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு வெக்கமாக இருக்கும், அஷேம்டாக இருக்கும், ரூம்குள்ளே கதவை மூடிக்கிறீங்க. சில பேர் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ஸ்டெப்பும் எடுக்கிறாங்க, அது வந்து இமோஷ்னல் ரீசன். இது மாதிரி இமோஷன்ஸை நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா இந்த மாதிரி இமோஷன்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து குட் திங்ஸும் நடக்கிறது, சில பேட் திங்ஸும் நடக்கிறது, சில எக்ஸ்ட்ரீம் திங்ஸும் பண்ணிடுறாங்க மக்கள். ஸோ இன்றைக்கி இந்த நியூ இயரில் இந்த இமோஷன்ஸை நீங்கள் எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், எப்படி அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு வேலையை செய்கிறோம், ஒரு பரீட்சையை கொடுக்குறோம், ஒரு வேலையை செய்கிறோம், ஒரு கிரிக்கெட்டை மேட்ச் ஆடுறோம், இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் ஆடுறோம். இந்தியா தோற்றா அந்த கனா பின்னா அந்த டீமை திட்டுறது, டிவியை போட்டு உடைக்கிறது, அப்புறம் மேலேன்னு எவனோ சொன்னான்னு சைனாக்காரனை திட்டினோன்னா சைனா டிவியை மேலேன்னு போட்டு உடைக்கிறது. நீங்கள் மேலேன்னு டிவி போட்டு உடைச்சா உங்கள் பணம் தான் நஷ்டம், சைனாக்காரனுக்கு ஒன்றும் நடக்க போகிறதில்ல. அட்லீஸ்ட் அரசியல்வாதிட்டேன்னு காசு வாங்கிட்டு சைனா டிவி போட்டு உடச்சிங்கன்னா லாபமாவது கிடைக்கும். இதை மாதிரி பண்ணாமல் இருக்கிறது நல்லது. நான் கோவத்தில் பல டென்னிஸ் ராக்கெட் உடச்சிருக்கேன், பல கண்ணாடியை உடச்சிருக்கிறேன். அதனால் கை சுட்டுட்டு நான் கற்றுக்கிட்டு உங்களுக்கு சொல்லித்தரேன். அதனால் இதை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி இந்த பெயின்குள்ளே போயிட்டு நான் உங்களுக்கு இதை சொல்கிறேன். ரிசல்ட்டு எப்படி வேணால் இருக்கலாம், நீங்கள் ஜெயிக்கலாம் தோக்கலாம், ரிசல்ட்டுனால உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. அந்த ரிசல்ட்லேருந்து வர ஜட்ஜ்மெண்ட்டில் தான் உங்களுக்கு ப்ராப்ளம். பாகிஸ்தான் தோத்துட்டா நம்மளுக்கு அவமானமாக இருக்கும், எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டா நம்ம ரொம்ப அவமானமாக இருக்கும், வெக்கமாக இருக்கும், ரொம்ப ஷேம்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நம்ம ரியாக்ட் பண்ணுறது தான் emotion. நீங்கள் என்ன சொல்லலாம், after all it's cricket match, இன்றைக்கி அவன் ஜெயிச்சிட்டான், அனலைஸ் பண்ணி பாருங்கள், எதனால் போச்சுன்னு பார்க்கணும். In fact most of us நம்மளால் அவுட்கம்மையும் டிஃபைன் பண்ண முடியாது. கிரிக்கெட் போர்டில் செலக்டராக இருக்கிறவனோ, இல்லை பேப்பரில் எழுதுகிற கமெண்ட்ரி எழுதுகிறவனோ, இல்லை யூடியூப்பில் ஆர் அஸ்வின் மாதிரி வீடியோ போடுறவனோ, அவனுக்கு தான் இதுலேருந்து லாபமே தவிர உங்களுக்கு அதில் லாபமே கிடையாது. அந்த ஈவெண்ட்டு உங்களுக்கு வந்து இஃபெக்டே கிடையாது. அந்த emotion ஏன் வேஸ்ட் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரில. இது எப்படின்னா, ஒரு சினிமா ஸ்டாரு இப்போ அமிதாப் பச்சனோட ஃபேன்னா அமிதாப் பச்சனை யாராவது திட்டினா எனக்கு ரொம்ப கோபமாக வருத்தமாக வரும். அமிதாப் பச்சனுக்கு நான் யாருன்னே தெரியாது. அவனை திட்டினதுக்காக நான் ஏன் கோபம் வருத்தப்படணும்? ஸோ இந்த ஃபஸ்ட்டு லெவலில் இது மாதிரி விஷயத்தை அவாய்ட் பண்ணுங்க. உங்களுக்கு அமிதாப் பச்சனோட ஆக்டிங் பிடிக்கும்னா அதோடு நிறுத்திக்கங்க. அவனோட பர்சனலில் என்ன ஆச்சு ஏது ஆச்சுன்னு நினைக்காதீங்க. நாங்கள்லாம் சின்ன பசங்களாக இருக்கும்போது எனக்கு கவாஸ்கர் ரொம்ப பிடிக்கும், கபில் தேவை ரொம்ப பிடிக்கும். யாராவது கவாஸ்கர் கபில் தேவை திட்டினா எங்களுக்கு பர்சனலாக எடுத்துப்போம். நாங்கள் ஏய் அப்படின்னு சண்டையெல்லாம் போடுவோம். நான் சொல்கிறது 10ஆம் கிளாஸ் வரைக்கும். இது முட்டாள்தனம். கவாஸ்கருக்கு ஆனந்த் ஸ்ரீனிவாசனாலே யாரும் தெரியாது, கபில் தேவுக்கும் ஆனந்த் ஸ்ரீனிவாசன்னு யாரும் தெரியாது. நம்ம கோச்சிக்கிட்டு சண்டை போட்டு கத்தி ஏதாவது பண்ணால் ஏதாவது ஒரு அர்த்தம் மாதிரி இருக்கணும். இது ஃபஸ்ட்டு வேறு நம்மளுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்கிறத சொன்னேன். இதுவும் கடந்து போகும்னு விட்டு போகிறத விட்டுட்டு நம்ம வந்து நம்மளை தேவையில்லாமல் இமோஷ்னலாக பண்ணுறாங்க. அடுத்தது, சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு ஸ்டாக் வச்சுருக்கீங்க. ஏன்னா ஸ்டாக் மார்க்கெட்னால் என்ன பார்க்குறீங்க, முக்கால்வாசி பேர் ஸ்டாக் மார்க்கெட் வச்சுருக்கீங்க. ஸ்டாக் விலை கோந்துருச்சு. உடனே நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒரேடியாக emotion என்ன சொல்கிறீங்க? ஐயையோ இது ஒரு பெரிய டிசாஸ்டர், எனக்கு வாழ்க்கையே கவுந்துருச்சு, நான் எங்கே போகிறேன் அப்படின்னு உடனே பேனிக்கு அண்ட் ஃபியர் வந்துடும். இதில் வந்து பிரெயின் வந்து அமிக்டிலான்னு ஒரு பிரெயின் இருக்குது. இது பிரெயின் கிட்ட போய் ப்ராசஸ் கூட பண்ணாது. அமிக்டிலாவே ஜட்ஜ்மெண்ட் பண்ணிவிடும். உடைய பேனிக்கு ஃபியரில் அந்த ஸ்டாக்கை விற்றுருவீங்க. கிளாசிக் எக்ஸாம்பிள் நான் டிசிஎஸ் சொல்கிறேன். டிசிஎஸ் வெரி சக்ஸஸ்ஃபுல் ஸ்டாக்காக இருந்தது. முன்னாடியே ஒரு போனஸ் கொடுத்தாங்க. 2008ல் சத்தியம் ஃப்ராடு பண்ணான்னு நியூஸ் வந்தது. சத்தியம் ஃப்ராடுக்கும் டிசிஎஸுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் எல்லா ஐடி ஸ்டாக்கையும் அடித்தான். ஐடி ஸ்டாக்கு 1000 ரூபா இருந்தது, 65 ரூபாய்க்கு வந்துருச்சு. இந்த 65 ரூபாய்க்கு வந்த ஸ்டாக்கை இது நான் போனஸ்க்கு அட்ஜஸ்ட் பண்ணி நம்பர் சொல்கிறேன். ஆக்சுவலாக வந்த விலை 130 ரூபா. 130 ரூபாய்க்கு நீங்கள் விற்றுருந்தீங்கன்னா யாருக்கு முட்டாள்? நீங்கள் தான் முட்டாள். அந்த இமோஷனல் டிசிஷனில் ஜட்ஜ்மெண்ட்டு அப்படியே ஸ்டாக் மார்க்கெட்டே இழுத்து மூட போகுதுங்கிற ஜட்ஜ்மெண்ட்டில் அவசரமாக வந்த அப்போ 130 ரூபாவது கிடைக்கட்டும்னு விற்றுட்டிங்கன்னா சப்சிக்வெண்ட்டாக போனஸ் உங்களுக்கு கிடச்சிருக்காது. அந்த போனஸ் இன்றைக்கி 65 ரூபா இருந்த ஸ்டாக்கு 3000 ரூபா வரைக்கும் போயிடுச்சு. 30 மடங்கு ஏறிடுச்சு ஆல்மோஸ்ட்டு, அதுக்கும் மேலேயே ஏறிடுச்சு. ரைட்டுங்களா? ரஃபாக 50 மடங்கு ஏறிடுச்சு. அப்போ அந்த 50 மடங்கு ஏற்றம் அன்றைக்கி emotion தப்பாக நீங்கள் முடிவு எடுத்திருந்தீங்கன்னா 50 டைம்ஸ் க்ரோத்து போயிருக்காது. 65 × 50 தான் 3030, 3300 ரூபா. அதை தொட்டுட்டு தான் கீழே இறங்கிது. அதை தவிர எவ்ரி இயர் 40-50 ரூபா டிவிடெண்ட்டு. நீங்கள் வந்து இமோஷ்னலாக தப்பான முடிவு எடுத்துட்டீங்க. ஸ்டாக் மார்க்கெட்னால் ஏறும் இறங்கும், வொலட்டைலாக இருக்கும், எவனோ ஃப்ராட் அடிப்பான்.
நம்ம ஓனர் இன்டெகிரிட்டி பார்த்து செக் பண்ணி கரெக்டாக எடுத்த ஸ்டாக்குனா நம்ம கவலையே பட வேண்டாம். ஸ்டாக் ஏறினாலும் நம்மளுக்கு ப்ராப்ளம் இல்லை, இறங்கினாலும் ப்ராப்ளம் இல்லை. இன்ஃபேக்ட் ஸ்டாக் விலை தொப்புன்னு விழுந்தால் நீங்கள் கொண்டாடணும். எஸ் அப்படின்னு பெல்ட்டு எடுத்து சந்தோஷப்பட்டு கமான் கமான்னு சொல்லணும். ஏன்னா 10 ரூபா சரக்கு 5 ரூபாய்க்கு வாங்குவீங்க. உங்களுக்கு டெஃபினட்டாக தெரியுமே அது 10 ரூபாய்க்கு திரும்பி போகும்னு. ப்ராப்ளம் எங்கன்னா 10 ரூபா சரக்கு 20 ரூபாய்க்கு வாங்கிட்டு அது 7 ரூபாய்க்கு போனால் அழடுது. அதனால் ஸ்டாக் மார்க்கெட்டுங்கிறது volatile. Price விழுந்துருச்சுங்கிறதுக்காக நீங்கள் டென்ஷன் ஆனீங்கன்னா நீங்கள் தான் முட்டாள். இது அசட் ப்ரைஸ் ரெண்டாவது எக்ஸாம்பிள். மூணாவது and கடைசி எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். நான் எக்ஸாம் எழுதினேன், நான் ஃபெயில் ஆகிட்டேன். ஈவெண்ட்டு எக்ஸாம் எழுதுறது, ஃபெயில் ஆகிட்டேங்கிறது ரிசல்ட்டு. எக்ஸாம் ஃபெயில் ஆகிட்டேங்கிறதுக்கு பல காரணம் இருக்கலாம். நான் படிக்காமல் இருந்திருக்கலாம், அந்த சப்ஜெக்ட் எனக்கு புரியாமல் இருந்திருக்கலாம், அந்த தலையை எனக்கு டீச்சர் சரியாக கொடுக்காம இருந்திருக்கலாம், நான் கவனக்குறைச்சல்னால விட்டுருக்கலாம். இது மாதிரி 10 ஸ்டெப்பு 10 ரீசன் என்னால் சொல்ல முடியும் ஏன் ஃபெயில் ஆகிட்டேன்னு. ரீசன்ட் ரெஸ்பான்ஸ் என்னென்னா, ஓகே நான் ஃபெயில் ஆகிட்டேன், எதனால் ஃபெயில் ஆகிட்டேன்னு பார்த்து அந்த கரெக்ட் பண்ணிட்டா அடுத்த சப்ளிமெண்ட் எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டு போக போகிறோம். ஆனால் நீங்கள் வந்து நானே ஃபெயில் ஆகிட்டேன், எனக்கு வெக்கமாக இருக்குது, ரொம்ப ஷேமாக இருக்குது அப்படின்னு சூசைட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தான் முட்டாள். எஸ்பெஷலி இந்த நீட் எக்ஸாமுக்கு பல குழந்தைங்க சூசைட் பண்ணிக்கிறாங்க. அது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. வாழ்க்கையில் டாக்டர் தான் ஆகணும்னு என்ன எழுதியிருக்கு, ரைட்டுங்களா? இந்த டாக்டர் ஒன்று தான் நம்ம ஊரில் ஷார்ட்டேஜ். அதனால நானும் டாக்டர் ஆகிறேன்னு எல்லாம் பார்க்குறீங்க. எங்கள் காலத்தில் எல்லாம் இன்ஜினியர் ஆகிறேன்னு சொல்லின்னு இருந்தாங்க. இன்றைக்கி தெருவுக்கு 4 இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கணும்னா எவனுக்கும் இன்ஜினியரிங் வேணான்னு தோணுது. நாளைக்கு தெருவுக்கு டாக்டர் 4 பேர் டாக்டர் காலேஜ் இருந்தால் நீங்கள் டாக்டர் படிக்க மாட்டீங்க. எவனோ ஏதோ எக்ஸ்டெண்டாக டாக்டர் படிக்கணும்னு சொன்னதுனால நீங்கள் டாக்டர் படிச்சுட்டு படிக்க ட்ரை பண்ணி முடியலன்னொன்னே ஒரு டிசப்பாயின்மெண்ட்டில் சூசைட் பண்ணிக்கிறதெல்லாம் கேவலம். இது வந்து தேவையில்லாதது. வாழ்க்கையில் பிழைக்கிறதுக்கு எவ்வளவோ வழி இருக்குது. இந்த லைஃப்பில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தவங்க பல பேர் வந்து காலேஜ் டிகிரியே முடிக்கல. நீங்கள் ஸ்டீவ் ஜாப்ஸ் எடுத்துக்கங்க, பில் கேட்ஸ் எடுத்துக்கங்க, அசீம் பிரேம்ஜி எடுத்துக்கங்க, இவங்க 3 பேரும் காலேஜ் டிகிரியே முடிக்காமல் தான் வந்தாங்க. இதனால் நீங்கள் காலேஜ் டிகிரி முடிக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை. ஆனால் என்ன படிக்கிறீங்கிறது உங்கள் லைஃபோட சக்ஸஸ் ட்ரெஜெக்டரியை டிட்டர்மைன் பண்ணாது. அதுக்காக இந்த ஃபெயிலியருக்காக எக்ஸ்ட்ரீம் ஸ்டெப் எடுக்காதீங்கிறதுக்காக நான் கொடுத்த அட்வைஸு. கடைசியாக நான் என்ன சொல்கிறதுனா, எந்த ஈவெண்ட்டும் நம்மளை ரொம்ப படுத்தாது. இந்த ஈவெண்ட்டோட ஜட்ஜ்மெண்ட் தான் நம்மளை படுத்தும்.
நீங்கள் ஃபெயில் ஆனதுங்கிறது ஒரு இது இவெண்ட்டு. அதுலேருந்து நீங்கள் எதனால் ஃபெயில் ஆனீங்கன்னு நீங்கள் அனலைஸ் பண்ணணும். ஒன்ஸ் அதில் அனலைஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த வாட்டி அதை சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணிட்டு போயிடுவீங்க. அதை விட்டுட்டு நான் வந்து அழுது பிறண்டு குந்தேன்னா என்ன மாதிரி முட்டாள் கிடையாது. அதனால் இவெண்ட்டு ஒன்று நடக்குது, ரிசல்ட்டுங்கிறது ஒன்று. அதுக்காக ஜட்ஜ்மெண்டல் ஆகி இமோஷன்ஸை ரன்னமாக இஷ்டத்துக்கு ஓட விட்டு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கெடுத்துக்காதீங்க. உங்கள் கூட இருக்கிறவங்களையும் ரொம்ப துன்படுத்தாதீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.